ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. May 31 வந்துட்டு நமக்கு பெய்டு டிஸ்கஷன் துவங்க இருக்குது. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அடிப்படையில், ஆப்ஷன் ப்ரீமியத்தின் அடிப்படையில் மார்க்கெட்டை பார்த்து பழகும் வாய்ப்பு வேணும், உங்களுக்குன்னு ஒரு செல்ஃபாக ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். ஏற்கனவே யாராச்சும் பின்பற்ற ஸ்ட்ராட்டஜி நம்ம பின்பற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்களுக்கு இது பொருந்தாது. பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. அதே மாதிரி ஒரு சந்தேகம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதற்குண்டான பதில் நீங்களே அளிக்கும் வகையில் கான்வர்சேஷன் இருக்கும். அதற்கு உங்களுக்கு ஒப்புதல் அப்படின்னா நீங்கள் இணையலாம். ஏன்னா உங்களை மட்டுமே தான். இப்போ ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அதுக்குண்டான பதில் நம்ம சொல்ல மாட்டோம். உங்கள் கிட்ட இருந்து அந்த பதில் வர்ற அளவுக்கு கான்வர்சேஷன் நடக்கும். அதற்கு பொறுமையும் நிதானமும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இதில் பங்கேற்கலாம். வரைபடம் இருக்காது, நியூஸ் பேஸ்டு இருக்காது. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸை வந்துட்டு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்போ தான் வந்து இதை பார்த்து பழகும்போது தான் உங்களுக்கு ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தை எப்படி இயங்குது அப்படிங்கிறது எளிமையாக புரிந்து கொள்ளலாம். இதனை பற்றி தகவல் வேணாலும் 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முதலீடு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக முக்கியம். அந்த முதலீடை எங்கள் கிட்ட இருந்து துவங்குங்க. மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் இதெல்லாமே வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். இன்சூரன்ஸ் மெடிக்ளைமுக்கு ஃபஸ்ட்டு ப்ரீமியமுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஜிஎஸ்டி இல்லாமல் ப்ரீமியத்திற்கு 10% cash reward option tricky trade வந்து உங்களுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்துட்டு எங்கள்கிட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான். அதனை நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதற்குண்டான விழிப்புணர்வு மெசேஜஸ் உங்களுக்கு வந்துட்டு ப்ராட்காஸ்ட் வாட்ஸ்அப் குரூப் மூலிமா உங்களுக்கு வழங்கிட்டே இருப்போம். விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய காணொலியின் நோக்கம் அப்படிங்கிறது ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி சந்தையை பார்ப்பது அப்படிங்கிறது தான். இதில் எங்கே பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஒன்று கிடச்சிடும். இப்போ ஒரு பிறந்த குழந்தை பாருங்க, அந்தந்த ஸ்டேஜில் அந்தந்த வளர்ச்சி அப்படின்னு ஆகும்போது அந்தந்த செய்கை அவங்க செய்வாங்க. அப்போது ஒரு விஷயத்தை நம்ம கட்டிருந்து பார்ப்பாங்க, அதை அவங்க செய்ய முற்படுவாங்க. ஆனால் பெரியவங்களாக நம்ம என்னன்னா எங்கே பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம், எங்கே பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம், எங்கே பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம் மட்டும்தான் பார்ப்பீங்க தவிர மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க மாட்டோம். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. எல்லாத்துக்கிட்டே இருக்கிற பிரச்சனையே என்னென்னா இதுதான். முதல் நம்ம வந்துட்டு மார்க்கெட்டை எப்படி பார்க்கணுன்னே தெரியாமல் இருக்கிறோம். இன்றைய காலை தினத்தில் நம்ம வந்துட்டு ஓப்பன் அப்படிங்கிறத விஷயத்தை பேசியிருப்போம், ஃப்ளாட் ஓப்பனை பற்றி பேசியிருப்போம், அதனுடைய தன்மை பற்றி பேசியிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு ஃப்ளாட் ஓப்பன் 24,609 வந்து க்ளோஸ்ட், ஓப்பன் வந்து 24,639 லோ. அப்போ ஃப்ளாட் ஓப்பனில் ஓப்பன் நியர் லோ கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதற்கு என்ன மாற தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ மார்க்கெட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 150 புள்ளிகள்லேருந்து 200 புள்ளிகள் கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு ஃப்ளாட் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அப்போ ஓப்பன் நியர் லோ வந்துட்டு நமக்கு ஒரு 30 புள்ளிகள் இறங்கியிருக்காங்க, 20 புள்ளிகள் இறங்கியிருக்காங்க. அப்போ மீதி புள்ளிகள் மேல் நோக்கி தான் கொடுத்தாகணும். அப்போ மேல் நோக்கி கொடுக்கும்போது நேற்றைய ஹை அதற்கு முந்தைய நாள் ஹை வேணும். அப்போ நேற்றைய ஹையை பிரேக் பண்ணினதுமே உங்களுக்கு முந்தைய நாள் ஹையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இங்கே நடந்த சம்பவம். இதை வந்து புரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நேற்றைய சந்தை இரண்டாம் பகுதியில் 3 மணிலிருந்து 3:30க்குள்ளே, அதாவது 2:30லேருந்து 3:30க்குள்ளே ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 150 புள்ளிகள் வந்துட்டு ஏற்றம் கண்டிருக்காங்க. அப்போது அதோட கண்டினியூட்டிவை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி எல்லா நாளும் நடக்காது. இன்றைய நடந்த சம்பவத்துக்கு ஒரு அதே மாதிரி அதற்கு முந்தைய நாள், இந்த நாட்களுக்கு முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஹையிலிருந்து வீழ்ச்சி அடைஞ்சு நமக்கு வந்து க்ளோஸ் ஆனாங்க. அப்போ அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, உடனே கீழே இறங்கிட்டாங்க. அப்போது இது வந்து ஒரு செய்கை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இரண்டாம் பகுதியோட தாக்கம் அடுத்த நாள் ஓப்பனோட இம்பேக்டில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதை நம்ம உற்று கவனிக்கணும். இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஹிண்ட்டு. நம்மக்கிட்ட காமெடி இருக்காது, ஒரு நியூஸ் பேஸ்டு இருக்காது. உங்களை வந்துட்டு ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி சந்தையை பார்க்க வைக்கணுங்கிற ஹிண்ட்டை நம்ம தர்றோம். பொறுமையாக உக்காந்து பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் இதை புரியும். சும்மா அங்கங்கே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறவங்களுக்கு இது வந்துட்டு இந்த காணொலி வந்துட்டு உங்களுக்கு பயன்படவே பயன்படாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்பர்ஸ் கேம். அந்த நம்பர்ஸ் கேமை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதனால் உங்களுக்கு தெளிவாக நிதானமாக பார்க்கணும். இதுதான் ரேஞ்ச். நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம், அதற்கு உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக வேணும். இப்போ நம்ம ஒன்று செய்யும் போது இதுக்குண்டான டைம் டூரேஷனுங்கிறது அதிகம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இங்கே நான் ரேஞ்சை பற்றி டைப் பண்ணி அனுப்பிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஆனால் அதுக்கே எனக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆகும்.
இது எக்ஸலில் போட்டு ஈஸியாக காமிச்சிடலாமே அப்படின்னு சிலருக்கெல்லாம் தோணும். அந்த எக்ஸலில் போட்டு ஈஸியாக காமிக்கணும்னு தோன்றதுனால நம்ம ஒரு விஷயத்தை சிம்பிளிஃபை பண்ணிட்டு போக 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 என்னென்னா அதில் இருக்கிற ஞாபகமே நமக்கு வராது. எப்போவுமே நம்ம வந்துட்டு ஆட்டோமேஷனை விட நீங்கள் டைப் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா முதல்லலாம் வந்துட்டு பழைய காலத்தில் ஃபோன் இருக்கும். ஒரு 10-20 நம்பர் எப்போ கேட்டாலும் ஃபோன் வந்து அப்படியே சொல்லுவாங்க. ஆனால் இப்போது நம்மளுடைய நம்பரே பார்த்து சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா ஸ்டோரேஜ், ஆட்டோமேட்டட் ஸ்டோரேஜ் இருக்கிறனால ஃபோன் நம்பர் நம்ம ஸ்டோர் பண்ணாலும் நம்மளுக்கு என்னென்னா ஃபோன் நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வர்றதில்லை. இப்போ நீங்கள் யாருக்கிட்டையாச்சுன்னா ஒரு சிலர் ஒரு 100ல் ஒருத்தர் தான் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு 10 நம்பர் 20 நம்பர் நினைவில் வச்சுருப்பாங்க. யாரெல்லாம் உங்கள் வீட்டில் உங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது அப்பா, அம்மா, குடும்பத் தலைவி, குடும்பத் தலைவர், இவங்க ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்க. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 நம்பரும் கூட ஈஸியாக சொல்லிவிடுவோம் அந்தளவுக்கு. ஏன்னா ரொட்டீனாக ஒரே விஷயத்தை நம்ம செஞ்சுருப்போம். இன்றைய வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு ஏற்றம், அதுக்கப்புறம் ஒரு சைடுவே. இந்த சைடுவே தான் ஒரு பிரச்சனை. இந்த சைடுவே ஏன் பிரச்சனை அப்படின்னா மார்க்கெட் வந்து கால் செல்லர் பேனிக்கில் ஏறிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு சைடுவே. இந்த சைடுவேக்கு அப்புறம் ஒன்றும் மார்க்கெட் நல்லா இறங்கியிருக்கணும், இல்லைன்னா நல்லா ஏறணும். ஆனால் இன்றைய தினமே ஒரு செகண்ட் ஹாஃபில் அந்த பேனிக் மோட் கட் பண்ணி 25,000க்கு மேலே போயிருக்கணும். ஏன்னா இன்றைய வளர்ச்சி அந்தளவுக்கு இருந்தது. அப்போ இந்த வளர்ச்சியை நேற்றைய ஹையை, அதாவது நேற்றைய அதற்கு முந்தைய நாளோட ஹையை பிரேக் பண்ணல அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்துட்டு ஒரு 11 மணிக்குள்ளேயே ஒரு பயணத்தை தொடர்ந்தவங்க ஏன் இதை பிரேக் பண்ணல, ஒரு கொஸ்டின் மார்க் உங்கள்கிட்ட கேட்டுட்டீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஃப்யூச்சர் 24,634, 24,961. நம்ம என்ன எட்ஜ் கொடுத்துருந்தோம்? 24,650, 24,850, 25,050. இது எட்ஜ் லெவல், இது வைட் லெவல் கொடுத்துருந்தோம். 24,850 ரொம்ப ரொம்ப இம்பேக்டட் சொல்லியிருந்தோம். இது காலையில் கொடுத்த ஃபியூச்சர்ஸ் லெவல்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது காலையில் கொடுத்த நான் ஃபியூச்சர்ஸோட லெவல். அதில் சொல்லியிருந்தேன் 24,600ம் 24,700ம் இந்த டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். இதில் எது பிரேக் அவுட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும், அதற்கு தகுந்த மூமெண்ட் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் ஃப்ளாட் ஓப்பன், இந்த இடத்துல ஃப்ளாட் ஓப்பன் கொடுத்து உடனடியாக இந்த கேண்டில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேண்டில் ஸ்டிக்கோட பேஸில் நான் சொல்லலை, நம்மளுடைய லெவல்ஸ் பேஸில் மட்டும்தான் நான் சொல்கிறேன். அப்போ இதுக்கு ஒரு தாக்கம் கொடுத்தவங்க அடுத்து 24,770 நம்ம கொடுத்ததை பேஸ் பண்ணி மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்தவங்க. இந்த கோடு நான் வந்து இப்போ மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் போடலை, இது கொடுத்தது முன்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அதற்கு மேலேயே தான் சஸ்டெயின் ஆயிருக்காங்க. இதே சஸ்டெயின் ஆகாமல் கீழே வந்துட்டு தான் என்ன சொல்லியிருப்பேன், இது ரெசிஸ்டன்ஸாக எடுத்துருச்சுன்னு. இது பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், அதற்கு மேலேயே நின்னாங்கன்ட்டு. அப்போது இந்த இடத்துல தான் ஒரு இம்பேக்ட் ஏரியா. அப்போது நான் வந்து இந்த இடத்துல பை பண்ணுங்களோ இல்லை செல் பண்ணுங்களோ நல்லா சொல்ல கிடையாது. அப்போ நான் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக சொல்லிடுவேன், இந்த இடத்துல மார்க்கெட் திரும்பிடுச்சு, இந்த இடத்துல இருந்துச்சுன்னு. அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன டிசைட் பண்ண போகிறீங்க, அந்த முடிவெடுக்கும் திறன் தான் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. புரிஞ்சுதுங்களா? மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம், ஏன்னா முடிஞ்சத விஷயம் சொல்கிறது ஈஸி இல்லை. ஆனால் நம்ம எந்தெந்த இடத்துல இம்பேக்ட் ஆகலாங்கிறத நம்ம கணக்கீடு பண்ணி வச்சுருக்கிறோம். இதுதான் உங்களுக்கு முக்கியமே. இதை வந்துட்டு 24,650 காலுக்கு நம்ம கொடுத்துருந்த டேட்டாஸ் காலையிலேயே அதே டேட்டா தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், மார்க்கெட் மேலே போனவங்க 328 ஒரு ரிஜெக்ஷன் ஆகிட்டு 284 வந்துட்டு ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு அழகாக அதை தாண்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு 328ஏ ஒரு ஜோன் பண்ணியிருக்காங்க. இந்த லெவல்ஸ் வந்துட்டு நான் வந்து இப்போ போட்டுட்டு இப்போ நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு தெரியும், ஓ இந்த ரேட் ரெசிஸ்டன்ஸு, இந்த நேரம் ஒரு சப்போர்ட், நீங்களே ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னெல்லாம் சிலருக்கு தோணும். ஆனால் இது எல்லாமே நம்ம எப்போ கொடுத்தது, காலையில் கொடுத்த டேட்டாஸ். இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், தொடர்ச்சியாக பார்க்குறவங்க. இது 24,650 புட் ஆப்ஷனுக்கு நம்ம கொடுத்த டேட்டாஸ். இப்போ பாருங்கள், காலையில் கொஞ்ச நேரம் கூட நம்ம அந்த டேட்டாஸ்லாம் அவன் இல்லை, அதாவது 180க்கு மேலே இல்லை, கீழேயே தான் இருந்திருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு இந்த காமன் ஏரியாவை பேஸ் பண்ணி தான் இந்த கலரிங்க. இந்த 24,650 கால் புட்டோட காமன் ஏரியாஸ், அந்த காமன் ஏரியாவை எவ்வளோ தூரம் அவங்க இம்பேக்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டோட அட்டவணை நமக்கு 25,000 கால், 24,900 கால், 24,800 புட், 24,800 கால். இது வந்து ஒரு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. 24,800 பேஸ்டு. இனி மார்க்கெட் 24,800க்கு மேலே இருக்காங்களா கீழே இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பேஸ்டு. இப்போ இந்த கால் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு நாளை தினம் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இதுக்கு ஒரு சாதகம். ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருந்து 24,800 புட்டு வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்துட்டாங்கன்னா மார்க்கெட் 24,800க்கு கீழே இருந்தால் அதற்குன்னு ஒவ்வொரு வாய்ப்புகள் மாறுபடும். இது வேல்யூ வைஸில், இது வேல்யூ வைஸில் 24,800 கால், 24,900 கால், 25,000 கால், 24,800 புட் ஆப்ஷன் இப்படி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு மல்டிபிள் ஹெச். 24,800 புட். அதே மாதிரி இந்த கால், இதில் யார் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்காங்க, மார்க்கெட் வந்துட்டு எஸ்டர்டே ஹை லோவை இம்பேக்ட் பண்ணிச்சுன்னா அந்த டைரக்ஷன் மூவ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது 24,650 கால் புட். நேற்றைய தினம் 200 203 நமக்கு வந்துட்டு 200 காமன் ஏரியா எடுத்திருந்தோம். இன்றைக்கும் அதே தான் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன்ஸோட ஹை 205. இந்த பேஸ்டு பாருங்கள், இது ஒன்று தான் இவங்களோட காமன் ஏரியாவே. அப்போது இந்த காமன் ஏரியாவே நம்மளுக்கு வந்துட்டு இம்பேக்ட் பண்ணிட்டாங்க. எந்த இடத்துல நமக்கு மார்க்கெட் ஃப்ளாட் ஓப்பன் காட்டி அதனுடைய தாக்கம் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். அப்போது இந்த இடத்துல 24,650 அவன் வந்து ஒரு மோனோபொலியாக இருந்ததுனால 24,650 ப்ளஸ் 200 அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸும் ஆகிடுது, எக்ஸ்ட்ரா ஆப்பனண்ட்டோட ஹையும் ஆகிடுது. அப்போ என்னாச்சு, 24,850ங்கிற இடம் ஒரு முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. அதைத்தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. 24,900 இன்னும் நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல, இருந்தாலும் நான் இதை 200 பேஸ் பண்ணிக்கிறேன். அப்போ டிகேவே ஆகலை. அப்போது இது அருணாச்சலம் திரைப்படத்தை நம்ம கதையாட்ட சொல்லுவோம், 30 நாளில் 30 கோடி செலவு பண்ணணுன்ட்டு. அப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் ரகுவரன் வந்து என்ன பண்ணுவார், ரஜினி என்ன செலவு பண்ணாலும் திருப்பி அதை வந்துட்டு வருமானமாக மாற்றி விட்டுருவார். ஆனால் அந்த வருமானத்தை அவர் என்ன பண்ணணும், செலவு பண்ணணும். அப்போ இங்கே என்ன ஆச்சுன்னா, இங்கே செலவே பண்ணலை. மொத்தம் 5 நாள் வர்த்தக நாட்கள் இருக்குது. 5 நாளில் மெதுவாக பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக கொண்டு போய் ஏடிஎம் 0 பண்ணணும். இப்போ ஏடிஎம் பீண்டிங் பாயிண்ட் 200 ரூபா வச்சுருக்காங்க. இன்றைக்கி டிகேங்கிற ஒரு விஷயம் நடக்கலை. அப்போ இந்த டிகேவை 4 நாள் வச்சு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் மார்க்கெட் தள்ளப்பட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியம். அப்போ இதை பேஸ் பண்ணி காமன் ஏடிஎம் 200, அப்போ எட்ஜ் லெவல் 24,700, 24,900, 2500 வைட் ரேஞ்சில் இந்த ரெண்டு ப்ரீமியத்தை ஆட் பண்ணால் நமக்கு ஒரு 400 புள்ளிகள். அப்போ 24,500, 24,900, 25,300. லோ இம்பேக்டட் ஏரியா, இதுதான் லோ இம்பேக்டட் ஏரியா. இதை பேஸ் பண்ணும்போது 24,714, 24,900, 24,987. ஹை இம்பேக்டட் ஏரியா, இந்த ஹையை நம்ம வந்துட்டு இது பண்ணுறோம். 24,543, 24,900, 25,150. இந்த டேட்டாஸ் எல்லாம் நான் மறைச்சு இதெல்லாம் காமிக்காமல் இந்த டேட்டா மட்டும் போட்டோம்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஓ என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி நீங்கள் கேட்பீங்க. ஆனால் இங்கெல்லாம் நம்ம ஓப்பனாக இங்கே இருக்கக்கூடிய லெவல்ஸை ஓப்பனாக நம்ம கணக்கீடு பண்ணி கொடுக்கறதுனால ஃபீட்பேக் கொடுக்குறக்கும் கூட நமக்கு வந்து சிலருக்கு தான் விருப்பப்பட்டு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, சிலர் வந்துட்டு அப்படியே கடந்து போயிடுறாங்க. இந்த லெவல்ஸை டெய்லி நீங்கள் வாட்ச் பண்ணி, இதை நான் வாட்ச் பண்ண இப்படி நடந்தது, டெய்லி இப்படி வாட்ச் பண்ண இப்படி நடந்ததுன்னு உங்களுக்காக எனக்கு ஃபீட்பேக் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு லவ் லெட்டர் டெய்லி எழுதுனீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைஞ்சிடும். ஆனால் நம்ம எழுத மாட்டோம். ஏன்னா ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு யாராச்சும் சொன்னால் நம்ம வந்து போய் பார்த்துக்கலாம். யாராச்சும் ஒருத்தர் இப்படி ட்ரேட் பண்ணுன்னு சொன்னால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன் சைடு மார்க்கெட்டில் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, ஒரு டேட்டா கொடுத்தாலும் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. ஏன்னா நீங்கள் வாங்கினா லாஸே பெருசாக வராது, அது ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு ஒன் சைடு மார்க்கெட்டில் யார் கொடுக்குற லெவல் சும்மா குப்பையாக நீங்களே வந்துட்டு ஒரு 200 ரூபாய் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கலாமா, ஒரு 150 ரூபாய் ஒரு சப்போர்ட்டே எடுத்துக்கலாமா அப்படின்னு நீங்கள் சும்மா நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒன் சைடு மார்க்கெட் தானே. ஆனால் எப்போ பிரச்சனை ஆகுனா வால்டைல் மார்க்கெட்லேயும் சைடுவே மார்க்கெட்டில், வால்டைல் மார்க்கெட்னா ரொம்ப வேகம், மேலே போவான், எதுக்காக கீழே வந்தான்னு தெரியாது, திருப்பி எவ்வளோ மேலே போனான்னு தெரியாது, திருப்பி ஏன் கீழே வந்தான்னு தெரியாது. இங்கே நீங்கள் போடுற ஸ்டாப் லாஸ் எல்லாம் ஹிட் ஆகிட்டே இருக்கும், நீங்கள் வாட்டி ட்ரேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்போ என்ன ஆகும், உங்கள் பணம் காணாமல் போயிடும். அப்போ இதெல்லாம் தான் பிரச்சனையே. இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி 15 15 சேமாக இருக்குது. மார்க்கெட் வந்துட்டு போன வாரத்தோடைய ஹை லோ இதற்குள்ள இன்சைட் ரேஞ்சாக இருக்குது. அதனால் இது வந்து பிரேக் அவுட் அப்படிங்கிற இடத்துக்குள்ள இந்த வாரம் அமையவில்லை. ஏன்னா போன வாரத்தோட ஹை, போன வாரத்தோட லோ. ஆனால் இந்த வாரத்தோட ஹை பார்த்தீங்கன்னா 25,062, இந்த வாரத்தோட லோ பார்த்தீங்கன்னா 24,462. இதை வந்து ஹராமி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேண்டில் ஸ்டிக்கில் ஒரு தாயின் வயிற்றுக்குள் இருக்கிற கான்செப்டில் இருக்குது. அப்போது இந்த ஹையோ இந்த லோவோ நமக்கு பிரேக் பண்ணால் ஒரு இம்பேக்டட் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் ஆகலாம், breakout strategy வரலாம். இதை உன்னிப்பாக கவனியுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.